இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் எக்ஸ்பி பிலிம் கிரியேட்டர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நேசிப்பாயா. இந்த படத்தில் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர், சரத்குமார், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. அண்ட் இதற்கு சிறப்பு விருந்தினராக நடிகர் சிவகார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
First of all, S K sir, thank you so much. இவ்வளோ உங்கள் டைம் எடுத்துட்டு வந்து நம்மளை ஃபுல்லாக எங்கள் ஃபுல் இவெண்ட்டு இருந்து நம்மளை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. ரொம்ப ரொம்ப thanks sir. Secondly, my producer Britto uncle. Uncle, உங்களுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு once again thank you so much. Kamala aunty, thank you. என்னோட co producer Sneha Britto, the main glue to the entire project for <laughs> assembling everything, huh? <laughs> For assembling the entire project, thank you, thank you so much. And mainly என்னோட குரு Mister Vishnuvardhan sir. Hi sir. Sir, thank you sir. Actually எனக்கே என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இல்லாத போது நீங்கள் எனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ், நீங்கள் என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வச்சதுக்கு thanks. Wonderful experience sir, learned a lot from you. So thank you, thank you so much for the wonderful experience sir. Without you this wouldn't have been possible sir. So thank you so much. எல்லாமே டச் பண்ணி வச்சிட்டீங்க எமோஷனை. எனக்கு நான் சில எக்ஸ்பிரஷனை அண்ணா படம் பார்த்து முடிச்சுட்டு சொல்கிறாரு, இதெல்லாம் நீ பண்ணுவியாடா, இதெல்லாம் பார்த்ததே இல்லை, எங்கடா இருக்கு இதெல்லாம்னு. So thank you so much sir. அதுக்கு thank you so much for teaching me so many things I've learned from you. So thank you so much sir. Anu ma'am, thank you. Karan, and uh, the man of the hour, Yuvan sir. Thank you sir, thank you so much sir. அண்ணனுக்கு through your music my brother got launched and I'm getting launched through your music. So எங்கேயோ ஒரு it's destiny sir. So thank you so much sir. Wonderful song sir. Thank you so much sir. அப்புறம் I love your attitude sir, the cool, <laughs> அது wonderful sir. Thank you so much, thank you so much sir. அப்புறம் என்னோட co star Aditi. Aditi, thank you so much for being such a lovely co star, so supportive. Thank you so much. Sarath sir, வணக்கம் சார். சார், ஃபஸ்ட்டு போர்ச்சுகல்ல ஃபஸ்ட்டு ஷாட் உங்களோட நடிக்கும்போது ஞாபகம் இருக்கா சார்? என் லைன்ஸ் எல்லாம் மறந்துடுச்சு சார் எனக்கு. ஃபஸ்ட்டு உங்களை அந்த பார்வை, ஏன்னா அந்த ரொம்ப பவர்ஃபுல்லான ரோல் சரத் சார் பண்ணது படத்தில். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ரோல், அவ்வளோ டைலாக்ஸ் இருக்காது சரத் சாருக்கு. ஆனால் அவரோட லுக், அந்த ஒரு பவர் இருக்கும் தெரியுங்களா, அதை பார்த்து ஒரு மாதிரி அள்ளு கிளம்பிடுச்சு எனக்கு. ஆனால் ஹெல்ப் பண்ணீங்க சார் நீங்கள். என் லைன்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு எனக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. So thank you so much for that sir, thank you so much. And கல்கி அக்கா மேடம், கல்கி ma'am, thank you, thank you so much. What a wonderful, wonderful time with you. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் மேம் நீங்கள் தமிழ் பேசும்போது. எஸ்பெஷலி டப்பிங் ஞாபகம் இருக்கா? ரொம்ப ரொம்ப super ma'am. So thank you. அவ்வளோ எஃபர்ட் போட்டு தமிழ் பேசி, so much effort you put in the film, ma'am, and uh, you look lovely as always, and uh, thank you so much for that, ma'am. Vijay Antony uncle, thank uncle, Vijay Antony brother, <laughs> thank you, thank you, thank you so much for coming. So thank you, thank you so much. And uh, Shiv sir, அந்த ஸ்டோரி, <laughs> ஷிவ் சாரோட ஆக்சுவலி ஒரு ஷாட் இருந்தது. அவர் தமிழ்ல பேசணும். பாவம், அவர் வந்து ஃபுல்லா almost two months you practice for it, no sir? Two months you practice for the lines. கரெக்டாக ஷாட்டுக்கு முன்னாடி சார் வந்தார். விஷ்ணு சார் வந்துட்டு ஃபுல்லாக மாற்றி விட்டாரு எல்லாத்தையும். இவருக்கு வேர்க்குது அப்படியே. நானும் விஷ்ணு சார் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டுருக்கேன் நான் என் சிரிப்பு. ஆனால் he tried he tried. ஒரு ஷாட்ல ஏதோ பண்ணிட்டு ஏதோ சொல்லிட்டாரு, அது கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. அது மட்டும் முடியல sir. I ruined the shot for you, but I really couldn't control that. And thank you, thank you so much, sir. Was lovely working with you, super fun. Thank you so much. And Suresh Chandra sir, thank you for being part of the project. Thank you, thank you so much for your help. And my brother Anna, thank you so much for uh, <laughs> coming, being a part and your support. Mom, Akka, and um, yeah, Sultana. Mm, and my <laughs> my friends, family members, everyone, யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேன். என் அப்பா வந்து ஆசைப்பட்ட ஒரு விஷயம், என் தாத்தா ஆசைப்பட்ட ஒரு விஷயம், என்னையும் அண்ணனையும் ஆஹ், ஒரு இந்த சினிமா இதில் பார்க்கறதுக்கு ஒரு ஆசை எங்கள் அப்பாவுக்கு. ஸோ எங்கள் அப்பா இங்கே இல்லைன்னு சொல்லும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் அவர் எங்கே இருந்தாலும் சந்தோஷப்படுவார், பெருமைப்படுவார். அண்ட் our blessings எப்பவுமே இருக்கும் நம்ம கிட்ட. ஸோ அப்பாவுக்கு ஒரு பெரிய thanks and thank you so much. Press and media, thank you so much. உங்கள் சப்போர்ட் எப்பவுமே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much. அப்புறம் ஜான் ஃபோர்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தியேட்டர் போய் பாருங்க, பார்த்து சொல்லுங்க. Thank you, thank you so much.
இந்த வருஷம் கலந்துக்கிற முதல் ஃபங்க்ஷன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ரீசன் நீங்கள் வந்ததுக்கு காரணம் வந்து ஸ்னேகா பிரிட்டோ அவங்க தான். என்ன சார், பின்னாடி போகணுமா? வீட்டுக்கு போவா?
பின்னாடியா? ஆ, இது ஓகேயா? Okay okay, thank you தேங்க்யூண்ணா. ஸ்னேகா பிரிட்டோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் ரீசன். அவங்க வந்து முன்னாடிலேருந்தே இது வந்து நீங்கள் வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதே டைம் விஷ்ணுவர்தன் சாரும் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட லான்ச் ஈவெண்ட்டுக்குமே வரணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, வர முடியல சார். நெக்ஸ்ட் ஈவெண்ட் என்ன இருக்கோ அது கண்டிப்பாக வரேன்னு விஷ்ணு சார்ட்டையும் சொல்லியிருந்தேன், ஸ்னேகா அவங்கள்ட்டையும் சொல்லியிருந்தேன். அண்ட் அப்புறம் வந்து இது இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஊருக்கு போகிற பிளான் ஒன்று இருந்தது. அப்போது சேவியர் பிரிட்டோ சார் வந்து ஃபோனில் வந்து அங்கே வந்து இன்வைட் பண்ணாங்க. அப்போயும் வந்து நான் ஏதாவது சொல்லிடலாம் சார், நான் ஊருக்கு போகிறேன்றதை சொல்லிடலான்னு நினச்சேன். பட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிரிட்டோ சார், இந்த படம் பண்ணியிருக்கோம், நீங்கள் இந்த ஈவெண்ட்டுக்கு வரணும் எல்லாம் சொல்லிட்டு, அவங்களுக்கு ஒரு பேஷன் இருக்குது சார், என் பொண்ணுக்கும் சரி என்னுடைய சன்னின்லாக்கும் சரி ஒரு பேஷன் இருக்குது, ஒரு ஆசை இருக்குது, அதுக்காக நான் இது பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்ன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, அவங்க இவ்வளோ அவங்க பேஷனுக்காக இவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்ம அதில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு நினச்சேன். ஏன்னா அவங்க ஈஸியாக சொல்லியிருக்கலாம், இது எதுக்கு நமக்கு, இது வேண்டாம், நமக்கு தான் இவ்வளோ பிஸ்னஸ் இருக்கே அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லியிருக்கலாம். இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்குது, அந்த கனவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுன்றது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தாட் அது. அண்ட் அதை தாண்டி சேவியர் பிரிட்டோ சாரை பற்றி நிறைய நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி, எவ்வளவு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி. அது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் பழகுற விதம், அவங்க தொழிலில் அவங்க காட்டுற அக்கறை, மற்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதை, அவங்களுக்கு எவ்வளோ பணம் என்ன வந்தாலுமே அவங்க ஒரு ஹியூமனாக ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்னு சொல்லி அவங்க அவங்கள பற்றி நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது மிக முக்கிய காரணம் சார் இன்னைக்கு இந்த மேடைக்கு நான் வரணும்னு நினச்சதுக்கு, இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினச்சதுக்கு. ஏன்னா எல்லா நம்ம லைஃப்பில் வந்து எல்லா உறவுகளையுமே வந்து நம்ம அதிகமாக எங்கேயாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது நம்ம பேசிடுவோம். அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருந்தால் கூட பேசிடுவோம். ஆனால் இந்த மாமனாருன்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் எல்லார் லைஃப்லேயும். அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு உறவாக இருக்கும். அது ஆகாஷ் பிரதர் உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு சினிமா பண்ணும், பெரிய ஃபிலிம் பண்ணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு நிறைய இருக்குது. அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சார் மாதிரி ஒரு மாமனார் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்ககிட்ட இருக்க அவ்வளோ உழைப்பையும் கொட்டிடுங்க. எவ்வளோ உழைப்பை கொட்ட முடியுமோ கொட்டிடுங்க. தமிழக மக்கள் உங்களை அள்ளிப்பாங்க. உங்கள் அப்பா கொடுத்த இடத்த உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணலாம், இந்த அளவில் பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படி நினைக்காம லான்ச்சே இவ்வளோ பெருசாக இருக்கணும்னு நினச்சி இப்படி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டைரக்டரை தேடி பிடிச்சி இப்படி ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய உழைப்பும் சக்ஸஸும் மட்டும்தான். அதை பார்த்தா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது இந்த படத்தில் நடக்கும்ன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இந்த ட்ரெய்லர் எனக்கு அன்றைக்கி வீட்டில் வரும்போது காமிச்சாங்க, இந்த சாங்ஸ்லாம் கேட்கும் பொழுது.
ஏன்னா எனக்கு என் மாமனார் ரொம்ப ஸ்பெஷல்.